அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. இதன் தலைப்பு கவனம். ஒரு ஜென் துறவி அவரது சீடன் ஒருவன் தோட்டத்தை சுத்தம் செய்வதை பார்த்து கொண்டிருந்தார். அவன் அதிக நேரமாக ஒரே வேலையை செய்தும் சுத்தம் இல்லாமல் இருந்தது. ஜென் மாஸ்டர் அவனை அருகில் அழைத்து ஒரு கதையை கூறினார். அது என்ன கதை என்றால், ஒரு முறை ஒரு சிறந்த ஓவியன் அவருடைய திறமையை முன்வைத்து ஒரு ஓவியத்தை வரைந்து பின் அவருடைய சக தோழனிடம் எப்படி இருக்கிறது என்று கேட்டார். தோழனும் இது நன்றாக இல்லை என்று கூறினார். மீண்டும் மீண்டும் அந்த ஓவியர் வரைந்தவற்றை சரி செய்ய தோழனோ நன்றாக இல்லை என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தார். அதனால் அந்த ஓவியர் தன் தோழனிடம், நீ போய் எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்று தோழனை அனுப்பிவிட்டு பின்பு அவர் ஓவியத்தில் முழு கவனம் செலுத்தி ஒரு ஓவியத்தை வரைந்தார். தண்ணீர் கொண்டு திரும்பிய தோழன் அந்த ஓவியத்தை கண்டு ஆச்சரியத்துடன் படு சூப்பர் என்று சொல்லி அவரை பாராட்டினான்.